Friends, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சிக்ஸ் லிக்விட் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேன். இந்த டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு எனக்கு சரியாக இருக்கும். இன்னும் அதிகமாக கூட வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. இது வந்து பெங்களூர் தக்காளி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பிஞ்சு வச்சுருக்கு பாருங்களேன், எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் இதுக்கு ஊற்றுறேன். செம்மையாக வந்திருக்கு பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் அழகாக மொட்டு விட்டு அழகாக பிஞ்சு வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. ஸோ இவங்களுக்கும் ஏன் இதில் மொண்டு ஊற்றுறேன் அப்படின்னா, இந்த வேர் வழியாக அது இறங்குனாதாங்க எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு ஒன் வீக்குக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இது நான் ஊற்றுறது. செம்மையாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக காட்டுமா, நல்லா மொட்டு. இதை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இந்த மணத்தக்காளி எவ்வளோ அழகாக பழம் வச்சிருக்கு பாருங்களேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன வயசில் மணத்தக்காளி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கப்பா. நல்லா இலை இல்லை ஒன்று கூட, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ வச்சு காய் வச்சு பழுத்து இருக்குது. அது நல்லா செம்மையாக இருக்குது. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து விட்டுருவாங்க. ஏன் இதில் மொண்டு விடுறேன் அப்படின்னா கரெக்டான அளவு இது எனக்கு. அழகாக எல்லா செடிக்கும் நாளைக்கு காலையில் தண்ணி ஊற்றுனா போதும். இப்போதைக்கு இதை மட்டும் விட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்க. செம்ம பூ செம்ம பிஞ்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இது பார்க்க. ஏன்னா நம்ம கண் கூட வந்து பார்க்குறோம். இந்த களையெல்லாம் கையோட எடுக்கணும். இந்த பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பிடுங்கவே வரலப்பா. கையோட எடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் எல்லாம் எடுக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான பாசி. ஸோ இது வந்து நல்லது தான் ஆக்சுவலாக இது. இதனால் இதை மட்டும் நான் எடுக்கவே மாட்டேன். அதுவாக காஞ்சாதான் உண்டு. நல்லா மொட்டு விட்டுருக்கு. இந்த வாட்டி தக்காளி நல்லா காய் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது எல்லாமே, நல்ல பூ. இதோட சரியா தண்ணி ஊற்ற மாட்டீங்களா அப்படின்னா இதுக்கு இவ்வளோதான். இப்போ இந்த ஈவினிங்க்கு இந்த ஆர்கானிக் சிக்ஸ் லிக்விட் மட்டும்தான். மார்னிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சண்டே அப்படிங்கிறதால கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா இந்த லிக்விட் வந்து அப்சர்வ் ஆகணும், வேர் மூலமாக தான் அப்சர்வ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி நல்லா தெரியுது பாருங்க பிஞ்சு.
இது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வந்து காலையில் நல்லா அவரைக்காயை பறிச்சாச்சு அவசர அவசரமாக. உங்ககிட்ட காமிச்சு பறிக்க நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ பிஞ்சு இருக்கு பாருங்க. எப்படியும் ஒரு கால் கிலோ அவரைக்காய் காலைல பறிச்சிருப்போம். முள்ளங்கிலாம் எடுத்துட வேண்டியதுதான். இந்த வாட்டி காய் கொஞ்சம் பெருசாகலை. இதோ பாருங்க வெளியே இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். காய் பெருக்கவே இல்லை, எல்லாம் மேலே வந்துடுச்சு. காரணம் என்னென்னா, ஒரு இந்த ஒரு செடிக்கு நான் ஒன்று தான் வைக்கணும். நிறைய விதைங்க போட்டுட்டதால அது எதுவுமே கீழே இறங்கலை, மேலே வருது. அதுதான் பிரச்சனை. ஸோ அதுக்குமே நல்லா ஊற்றி பார்த்துட்டு நாள் ரொம்ப ஆயிடுச்சு கரெக்டாக. ஸோ அதனால் அதையுமே எடுத்துட்டு வேறு தான் போடணும். இந்த கொடியும் நல்லா வளர்ந்துருக்கு. அவரை பீக்கங்கொடின்னு சொன்னீங்களா, அந்த பிஞ்சு பார்த்தோம் இல்லையா, அதை பார்க்கலாம். இதோ டெவலப் ஆகுது பார்த்தீங்களா? குட்டியாக பார்த்தோம் இல்லையா போன வாரம், அழகாக வந்துருக்கு. வெண்டை நிறைய பறிச்சு, வெண்டையில் பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த இலை கீழே விழுந்துடும். இப்போ நான் நியூட்ரிஷன் கொடுக்கும், புது இலையும் வளரும், மொட்டு வச்சு காயும் புதுசாக வந்துடும். ஸோ இவ்வளோதான் மக்கள் இந்த வாரம் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தக்காளி இங்கே வாங்க. இந்த சோளம் காட்டும் பாப்பா, இங்கே பாருங்க சோளம். இது எதுக்கு அப்படின்னா நிறைய புறாங்க பறவைங்க வருது இங்கே. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோளம் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட கொடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையை கொஞ்சம் தூவி விட்டதில் அது முளைச்சி வந்தது. அதுதான் இது. திருப்பி அவங்களே வந்து சாப்பிட்டுக்குவாங்க. கம்பு சோளம்லாம் அப்படி தான் இருக்கும் இங்கே, அவங்க சாப்பிட்றதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நியூட்ரிஷன் கொடுத்தோம்னா நல்லாவே நமக்கு ஃபீல்டு இருக்கும். செம்மையாக இருக்குது. இந்த வாட்டி நிறைய பிஞ்சு தக்காளி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா, எல்லா வாட்டியும் எனக்கு தக்காளி தான் கடுப்பேற்றும், வரவே வராதுன்னு சொல்லுவாங்க கஸ்டமரும். நானுமே நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். தக்காளி இந்த வாட்டி தான் எனக்கு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் நல்லா டெவலப் ஆகி வந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் எப்படி நிறைய பூக்குது காய்க்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு ஒரு இடத்துல அவரை இருக்குது, அதையுமே காட்டுறேன். இது செடி அவரைங்க, எவ்வளோ நல்லா பூ வச்சிருக்கு, எவ்வளோ பிஞ்சு இருக்கு மட்டும் பாருங்களேன். சூப்பராக இருக்குது இந்த பிஞ்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கொத்து கொத்தா தக்காளி வச்சிருக்கு பாருங்க. ஸோ இதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செடி தான் இருக்குது.
வெள்ளரிக்காய் பிஞ்சு, வெள்ளரிக்காய் பிஞ்சு, வெள்ளரிக்காய் பெருசானோடனே பார்க்கலாம். பருத்தி
இது வெள்ளை செம்பருத்தி.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நிறைய பூச்சி வேற வச்சிருக்கு. அதுக்கு பூச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பல் தான் கொண்டு வந்து தெளிக்கணும் அடுத்து. அது ஒரு செடியில இருந்தா பரவாயில்ல, மொத்த செடியிலையும் இருக்கு, அதான் பிரச்சனை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. நான் ரெட் கலர் செம்பருத்திக்கு தாங்க ஆசைப்பட்டேன். அதை தவிர மீதி எல்லா கலர்லேயும் பூக்குது. என்ன பண்ணுறது? காகித வந்து நித்திய கல்யாணி,
இது வந்து காகித பூ. நித்திய கல்யாணி.
நிறைய நித்திய கல்யாணி தான் இருக்கும்.